எகிப்தின் பிரமிடுகளுக்கும் ஓநாய்களுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படி என்ன நடந்தது நூத்தி நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்பு? பிரமிடை வெளியிருந்து பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்கும். அப்படி பிரமிடுக்குள்ள முத தடவை கேமராவை எடுத்துட்டு போகும்போது என்னென்ன விஷயங்கள் பார்த்தாங்கன்றது தான் இந்த வீடியோவோட தொகுப்பு. இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நூற்றி நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி பிரமிடுகளை பற்றி அதிகமான விஷயம் யாருக்குமே தெரியாது. இந்த சம்பவம் நடக்கிற வரைக்கும். ஒரு நாள் ஒருத்தர் பிரமிடு வழியா போயிட்டு இருக்கும்போது ஒரு ஓநாயை பிரமிடு கிட்ட பார்த்திருக்காரு. இந்த ஓநாய் வந்து இவரை நோக்கி தான் வந்திருக்கு. இதை பார்த்து பயந்து அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, பெரிய கல் எடுத்து அந்த ஓநாயை தாக்க ட்ரை பண்ணிருக்காரு. இதை பார்த்த பயந்த அந்த ஓநாய் உடனே அந்த பிரமிடுக்குள்ள போயிட்டு ஒளிஞ்சுக்கிச்சான். அதுக்கப்புறம் காணாமையும் போயிருக்கு. என்னடா பிரமிடுக்குள்ள இவ்வளோ பெரிய பாதையா அப்படின்ட்டு அந்த ஓநாய் போன அதே பாதையில இவரும் போயிருக்காரு. இவர் உள்ள போய் பார்த்துட்டு அந்த ஆச்சரியத்தோட வெளியே வந்து எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னார். இவர் சொன்ன அடுத்த செகண்டே இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லா கேமராவும் பிரமிடை சுத்தி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்குள்ள போறதுக்கான முயற்சியிலும் இறங்கிட்டாங்க. முதல் விஷயம் என்னன்னா, நிறைய அடிமைகளை வச்சுதான் இந்த பிரமிடை அவங்க கட்டியிருக்காங்க. பிரமிடை சுத்தி ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருந்திருக்கு. அதை சுத்தி ஏகப்பட்ட மனிதர்களோட எலும்பு கூடு. இதை பார்த்த உடனே இப்ப ரீசெண்டா இருந்தவங்களோட எலும்பு கூண்டா இருக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்ததுல நாலாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் முன்னாடி வாழ்ந்த மனிதர்களோட எலும்பு கூடா. இந்த எலும்பு கூடோட சைஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிதாவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இதுல கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த எலும்புல ஏகப்பட்ட இடத்துல பிராக்சர் இருந்திருக்கு. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் அந்த காலத்துல அவங்க பண்ணிருக்காங்க. நார்மலா அடிமைகளுக்கு அடிபட்டா உடனே அவங்கள கொன்னுடுவாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சதும் விஞ்ஞானிகள் ஆணித்தனமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பிரமிடை எகிப்துல இருக்கிற மக்கள் ரொம்பவும் ஆர்வத்தோட தான் கட்டியிருக்காங்கன்ற உண்மையை உடைக்கிறாங்க. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பிரமிட் எல்லாமே வெறும் கற்கள், அதோட உருவத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கற்கள் எல்லாமே லைம் ஸ்டோனால செய்யப்பட்டது. அதாவது வெள்ளை நிற தோற்றத்துல தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இந்த கோபுரத்தோட உச்சியில முழுக்க முழுக்க தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு கோபுரமும் இருந்திருக்கு. இந்த பிரமிடு வந்து பாத்தீங்கன்னா காலையில மட்டும் ஒளிராதான், இரவு நேரத்திலையும் ஒளிர மாதிரி தான் இந்த பிரமிடை டிசைன் பண்ணியிருந்தாங்களா. நாலாயிரம் வருடங்களுக்குள்ள அந்த தங்க கோபுரமும் சூறையாடப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லைங்க, மனிதர்கள் ஒரு பக்கம் மேல இருக்கிற தங்க கோபுரத்தை சூறையாடிட்டாங்க. கீழே இருக்கிற இந்த சுண்ணாம்பு கற்கள்லாம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சீற்றத்தால காலப்போக்குல அழிஞ்சு போச்சு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெறும் கற்களாலான பிரமிடு தான். உலக அதிசயத்திலே ரொம்ப பழமையான ஒண்ணுனா அது இந்த பிரமிட் ஆஃப் கீசா தான். இப்ப இருக்கிற ஏகப்பட்ட டெக்னாலஜி, அது மட்டும் இல்ல படிச்ச ஆர்கிடெக்டை வச்சு ஒரு பில்டிங்கை கட்டினாலே நூறு வருஷம், நூத்தி ஐம்பது வருஷம், அதிகபட்சம் இருநூறு வருஷம். ஆனா இந்த பிரமிட் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் கழிச்சும் இன்னமும் ஸ்ட்ராங்கா நிக்குதுன்னா என்ன மாதிரி விஷயங்களை வச்சு இந்த கட்டமைப்பை பண்ணிருப்பாங்க? அது மட்டும் இல்ல, இதோட பேஸ்மெண்ட்ல ஏதாவது வித்தியாசமான உலோகங்கள் ஊத்தி இருப்பாங்களா? இந்த கட்டமைப்பு வலிமையாவதுக்காக என்னென்ன விஷயம்லாம் கலந்துருப்பாங்கன்றத விஞ்ஞானிகள் இன்னைக்கு வரைக்கும் மண்டையை பிச்சுட்டு யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இயற்கை சீற்றத்துக்கு முன்னாடி மனிதர்கள் கட்டிய எந்த விஷயமும் நிக்காதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த பிரமிடு இன்னைக்கு வரைக்கும் ஏகப்பட்ட இயற்கை சீற்றத்தை பார்த்திருக்கும். இந்த பிரமிட் ஆஃப் கீசா இன்னமும் ஸ்ட்ராங்கா நின்னுட்டு தான் இருக்கு. இப்படி ஒரு பிரம்மாண்டமான கல்ச்சர் இருந்த எகிப்து நாட்டுல ஏன் பிரமிடு கட்டாம நிறுத்தினாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியுமா? ஏன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திருடர்கள் தான். ஒரு பிரமிட் கட்டினாலே அது எல்லாருக்குமே தெரிஞ்சு போகுது, இங்கதான் ராஜாவை புதைச்சிருக்காங்க, அதுக்குள்ள ஏகப்பட்ட தங்க பொருட்களும் இருக்கும், நம்ம ஈஸியா போனா அந்த இடத்துல களவாடிட்டு வந்துடலாம். எகிப்துல ஒரு உளவாளியை வச்சு ஒரு திருட்டு கூட்டம் பிரமிடை கட்டி முடிச்சதும் ஒரு ஒற்றன் இங்கிருந்து தகவல் அனுப்புவான். அதே மாதிரி அந்த திருட்டு கூட்டம் வந்து அங்க இருக்கிற நகைகளை எல்லாமே திருடிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு விஷயத்த பண்ணாங்க, நம்ம பிரமிட் கட்ட தேவையில்ல, நம்ம இதுக்கப்புறம் சுரங்கம் மூலயமா நம்ம ராஜாக்களோட பிரமிட்ஸை பாதுகாப்பா வைக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் கட்டின விஷயம் தான் வேலி ஆஃப் கிங்ஸ் அப்படின்ற இடத்துல தான் எல்லா ராஜாக்களோட பிரமிடும் பாதுகாப்பா வைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த இடத்துல ஒரே ஒரு கேட்டு தான் இருந்திருக்கு. அதை ரொம்பவும் பாதுகாப்பா அவங்க மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அதுக்குள்ள திருடர்கள் ஈஸியா நுழையவே முடியாது. பிரமிட் ஆஃப் கீசாவை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா கட்டியிருக்காங்க. இவ்வளவு உழைப்பெடுத்து ஒரு விஷயத்தை கட்டும் போது அது திருடு போகும்போது எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பிரமிட் கட்டாம இருக்கிறதுக்கு நிறைய காரணமும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Vasanth TV க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.